வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும் இனிய வணக்கம். நமது சேனல்ல பார்த்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்க நம்ம சேனலுக்கு இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. எல்லைகளை தாண்டி இந்திய வந்து இந்திய காதலன் சச்சின் மீனாவை மணம் முடித்த பாகிஸ்தான் பெண் சீமா ஹைதர் தற்போது மீண்டும் ஒரு ஆண் குழந்தைக்கு தாயாகி இருக்காங்க. கிரேட்டர் நொய்டாவில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில நேற்று அவருக்கு சுகப்பிரசவம் நடந்ததாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா சீமா ஹைதரின் ஆறாவது குழந்தையாகும். பாகிஸ்தானில் உள்ள அவரது முதல் கணவர் மூலம் ஏற்கனவே நான்கு குழந்தைகள் உள்ள நிலையில சச்சின் மீனாவுடன் அவருக்கு பிறக்கும் இரண்டாவது குழந்தை இது. கடந்த பதினோரு மாதங்களுக்கு முன்புதான் இவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. தற்போது தாயும் சேயும் நலமாக வீடு திரும்பிய நிலையில ரபுபுராவில் உள்ள அவர்களது இல்லத்தில் இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டங்கள் களை கட்டியிருக்கு. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல பப்ஜி மூலம் தொடங்கிய இவர்களது காதல் கதை சட்டவிரோத குடியேற்றம், கைது, ஜாமீன் என பல திருப்பங்களை தாண்டி இன்று தேசமே உற்று நோக்கும் ஒரு பேசுபொருளாகவே இது நீடிக்குது. ஸோ இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.